ஒசூருக்கு வருவார்கள். ஒரே ஒரு விஷயம் அதில் எனக்கு செய்ய வேண்டும். ஒசூரிலிருந்து பெங்களூருக்கு உள்ளே வரை மெட்ரோ ரயில் கனெக்ஷன் வேண்டும். அது ரொம்ப நீளமான பாதை அல்ல. ஒசூருக்கும் பெங்களூர்ல கொஞ்சம் நம்ம எல்லையிலிருந்து கொஞ்சம் அந்த பக்கம் இருக்கு. அதை கலெக்ட் பண்ணோம்னு சொன்னா ஒசூர்ல இருந்து எல்லாரும் அந்த பக்கம் போறதுக்கான அந்த வாய்ப்புகள் இருக்கும். எனக்கு வச்சுக்கலாம்.
இல்ல இல்ல,
16 கிலோமீட்டர் தான் இருக்கா மொத்தமே. அது 16 கிலோமீட்டர் தான், ஒரு ஸ்ட்ரைட் ரோடு. அது செய்வதற்கு அந்த முயற்சிகளை செய்யணும். அதே மாதிரி விசைத்தறியை நவீனப்படுத்துவதற்கு 50 கோடி முதல் முறையாக விசைத்தறியாளர்களை பாதுகாப்பதற்கு இதை தவிர வேறு வழியே கிடையாது. ஆனால் அருமையான அறிவிப்பு, யோசித்து அறிவித்திருக்கிறீர்கள். அதற்கு அனைவரின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இலவச வேட்டி சேலை திட்டம் ஒவ்வொரு ஆண்டும் தாமதமாகிறது. இந்த ஆண்டு மார்ச் இறுதி வரை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி இருக்கிறோம். அதில் என்ன பிரச்சனை என்று சொன்னால், நூல் டெண்டர் விடுவது மே மாதத்திலே விட வேண்டும். நூல் டெண்டர் விடுவதற்கு தாமதமாவதுதான் அதற்கான தாமதம், வேற ஒன்றுமே கிடையாது. சீரான உற்பத்தியை விசைத்தறியாளர்கள் செய்ய முடியும். அதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும். அப்புறம் கபிலர் மலையிலே ஒரு தீயணைப்பு நிலையம், அங்க அப்பப்ப அடிக்கடி அடிக்கடி தீ பிடிக்குது. ஆனால் கபிலர் மலையிலே ஒரு தீயணைப்பு நிலையம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா.